கிறிஸ்துவுக்குள் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நம்ம யாவரையும் ஆசீர்வதிப்பாராக. The Christ Revelation the message 337வது முறையாக யூடியூபின் வழியாய் செய்தி அளிக்கும்படியாய் பரிசுத்த ஆவியானவர் செய்த கிருபைக்காக பரிசுத்த ஆவியானவரை கோடி கோடியாய் ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த செய்தி புதிய பிறப்பு என்பது குறித்து பரிசுத்த ஆவியானவர் துணையோடு நாம் பார்க்க போகிறோம். புதிய பிறப்பு என்பது ஒரு மனிதனுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த ஒரு கிறிஸ்தவன் கிறிஸ்தவள் என்று சொன்னால் புதிய பிறப்பு அவன் அடையவில்லை என்று சொன்னால் அவன் தேவனுடைய பிள்ளையாக மாற முடியாது, தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்கவே முடியாது. கடைசி நாட்களிலே அவன் மறுரூபம் அடைய முடியாது, தேவனுடைய மனவாட்டியாய் மாற முடியாது. ஆகவே ஒரு கிறிஸ்தவனுக்கு புதிய பிறப்பு தேவைப்படுகிறது. நீங்கள் யோவான் எழுதின புத்தகத்திலே 1ஆம் அதிகாரத்திலே 12, 13 வசனங்களை நீங்கள் பாருங்கள். நான் வாசிக்கின்றேன். அவருடைய நாமத்தின் மேல் விசுவாசம் உள்ளவர்களாய் அவரை ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேர்களோ அத்தனை பேர்களும் தேவனுடைய பிள்ளைகளாகும்படி அவர்களுக்கு அதிகாரம் கொடுத்தார். அவர்கள் இரத்தத்தினாலாவது மாமிசத்தினாலாவது புருஷனுடைய சித்தத்தினாலாவது பிறவாமல் தேவனாலே பிறந்தவர்கள் என்று வேதவாக்கியம் சொல்கிறது. அவர்கள் யாராலே பிறந்திருக்கிறார்கள்? தேவனாலே பிறந்தவர்கள். இந்த தேவனாலே பிறந்தவர்கள் தேவனுடைய நாமத்தை விசுவாசிப்பவர்கள், தேவனை விசுவாசிக்கிறவர்கள். தேவனை மட்டும் விசுவாசித்தா நம்ம புதிய பிறப்பு அடைந்து விட்டோம் என்று நீங்க நினைப்பது தவறு. தேவனை மட்டும் விசுவாசித்தக்கா சாத்தானும் தேவனை விசுவாசிக்கிறான். அதை முதல்ல புரிஞ்சுக்குங்க. நிறைய வீடியோ நான் சொல்லியிருக்கிறேன், சாத்தானும் தேவனை விசுவாசிக்கிறான் என்று வேத வாக்கியம் கூறுகிறது. தேவனை விசுவாசித்தால் மட்டும் போதாது, பரிசுத்த வேதாகமத்தில் அடங்கியிருக்கிற எல்லா வெளிப்பாடுகளும் எல்லா மறைப்பொருள்களும் வேதத்தில் அடங்கியிருக்கிற எல்லா ரகசியங்களையும் அவன் விசுவாசித்தால் மட்டும்தான் தேவனாலே பிறந்திருக்கிறான். அவனுக்கு மட்டும்தான் அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அவன் மட்டும்தான் தேவனுடைய பிள்ளையா இருக்கிறான். ஹல்லேலூயா. சரி, இன்னொரு வசனத்தை உங்களுக்கு காண்பிக்கிறேன், நீங்கள் பாருங்கள். யோவான் எழுதின புத்தகத்திலே 3ஆம் அதிகாரத்திலே 1ஆம் வசனத்திலிருந்து நீங்கள் 6 வரைக்கும் நீங்கள் பாருங்கள். இயேசு கிறிஸ்து அந்த காலத்தில் இருக்கிற ஊழியக்காரனாகிய நிக்கோதேமு கிட்ட பேசுறார். என்ன பேசுறாரு? ஒருவன் மறுபடியும் பிறவாவிட்டால், பாத்தீங்களா, நீங்க ஃபர்ஸ்ட் வாசிச்ச தேவனாலே பிறந்தவர்கள் அவன் மறுபடியும் பிறக்கணும். ஒருவன் மறுபடியும் பிறவாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்தை காண மாட்டான் என்று மெய்யாகவே மெய்யாகவே உனக்கு சொல்லுகிறேன் என்றார். இயேசுநாதர் சொல்றாரு. இந்த நிக்கொதேமு சொல்லக்கூடிய ஒரு ஊழியக்காரன் அவருடைய காலத்திலே அவன் விருத்த சேதனம் செய்திருக்கிறான். விருத்த சேதனத்துக்கு பதிலாக இன்றைக்கு முழுக்க ஞானஸ்தானம் எடுக்க வேண்டும். அதுவும் பிதா குமாரன் பரிசுத்தாவின் நாமத்தில் எடுக்கக்கூடிய அந்த ஞானஸ்தானம் வேதத்தின் அடிப்படையிலே, பரிசுத்த வேதாகமத்தின் அடிப்படையிலே சரியில்லாத ஞானஸ்தானம். அப்படி யாராவது எடுத்திருந்தால் தயவு செய்து அது தவறான ஞானஸ்தானம். ஊழியக்காரர்கள் உங்களுக்கு தப்பாய் கொடுத்து விட்டார்கள். அப்போஸ்தலர் 2ஆம் அதிகாரம் 38ஆம் வசனத்திலே தேவனுடைய ஊழியக்காரனாகிய பேதுரு அவர் கொடுக்கிறாரு, மனம் திரும்பி பாவ மன்னிப்புக்கென்று இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஞானஸ்தானம் பெற்றுக் கொள்ளுங்கள், அப்பொழுது பரிசுத்தாவின் வரத்தை பெறுவீர்கள். அதுதான் பரிசுத்த ஆவியானுடைய ஞானஸ்தானம். அந்த ஞானஸ்தானம் தான் ஆக்சுவலா நீங்க எடுக்கணும். சரி, அப்படி ஒருவன் அந்த நாமத்தினாலே ஞானஸ்தானம் எடுத்திருந்தாலும் கூட அவர்கள் மறுபடியும் பிறக்க வேண்டும் என்று இயேசு கிறிஸ்து கூறுகிறார். சரி, நீங்க பாருங்க, ஒருவர் மறுபடியும் பிறவாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்தை காண மாட்டான் என்று மெய்யாகவே மெய்யாகவே உனக்கு சொல்லுகிறேன். மாமிசத்தில் பிறப்பது மாமிசமாயிருக்கும், ஆவியில் பிறப்பது ஆவியா இருக்கும். கவனிச்சீங்களா? அங்க இயேசுநாதர் சொல்றாரு, மாமிசத்தில் பிறப்பது ஒருவன் தாயின் வயிற்றில் பிறப்பது அது ஒரு புதிய பிறப்பு. இந்த உலகத்துல பிறக்கிறது ஒரு புதிய பிறப்பு. இந்த புதிய பிறப்பு உலகத்தில் தாயின் வயிற்றிலிருந்து பிறக்கிறது, அது மாமிசத்தில் பிறக்கக்கூடிய ஒரு பிறப்பு. ஆனால் ஆவியிலே பிறக்கிறது தான் தேவன் விரும்புகிறார். ஆவியிலே பிறக்க வேண்டும். இன்றைக்கு ஒரு கிறிஸ்தவன் ஆவியிலே பிறக்க வேண்டும். சரி, ஆவியிலே எப்படி பிறக்க வேண்டும்? நல்லா புரிஞ்சுக்குங்க. ஆவியா இருக்குது, ஆவியை நம்மளால பார்க்க முடியாது, ஆவியா இருக்கிறார். அப்போ ஆவி என்னவா இருக்குது? ஆவினா என்ன? ஆவி என்பது தேவனை குறிக்கிறது. தேவன் ஆவியா இருக்கிறார். ஆவியா இருக்கிற தேவன் வார்த்தையா இருக்கிறார் என்று வேத வாக்கியம் சொல்கிறது. அப்போ வார்த்தையும் ஆவியும் ஒன்றாக இருக்கிறது. ஆக ஒரு மனிதன் ஆவியிலே பிறக்க வேண்டும் என்று சொன்னால் ஒரு மனிதன் தேவனுடைய வார்த்தையிலே பிறக்க வேண்டும். வார்த்தை தான் ஆவி, ஆவிதான் வார்த்தை. ஆக தாயின் வயிற்றிலே ஒரு பிறப்பது ஒரு பிறப்பு ஒன்று உண்டு, வார்த்தையிலே பிறக்கிறது ஒரு பிறப்பு ஒன்று உண்டு. இந்த வார்த்தையிலே பிறக்கிறது தான் ரொம்ப முக்கியம். அதை குறித்து நான் உங்கள்கிட்ட ஒரு வார்த்தையை உங்கள்கிட்ட காமிக்க போகிறேன். ஆகவே ஆவியில் பிறப்பது ஆவியா இருக்கும். நீங்கள் மறுபடியும் பிறக்க வேண்டும் என்று, நீங்கள் மறுபடியும் பிறக்க வேண்டும் என்று நான் உங்களுக்கு சொன்னதை குறித்து ஆச்சரியப்பட வேண்டாம்.
ஹல்லேலூயா. அழகா அற்புதமா இயேசு கிறிஸ்து சொல்லிட்டார். என்ன சொல்லிட்டாரு? நீங்களாம் ஆச்சரியப்பட வேண்டியதில்லை. ஏன்னா மறுபடியும் ஆவியிலே ஒரு மனுஷன் பிறக்க வேண்டும் என்று மிக அற்புதமாக ஆண்டுடைய வார்த்தை கூறுகிறது. ஹல்லேலூயா. ஆண்டுடைய வார்த்தை கூறுகிறது. ஆகவே இன்றைக்கு ஒரு மனுஷன் ஆவியிலே பிறக்க வேண்டும். தேவனுடைய ஆவியிலே பிறப்பதுதான் உண்மையான பிறப்பு. பழைய ஏற்பாட்டு காலத்திலே அதை குறித்து பரிசுத்த ஆவியானவர் காண்பித்ததை நான் உங்களுக்கு பேச ஆசைப்படுகிறேன். கேளுங்கள். பழைய ஏற்பாட்டு காலத்திலே இப்பொழுது உங்களுக்கு புதிய பிறப்பு உண்டாயிருக்கிறது. பழைய ஏற்பாட்டின் காலத்திலே அவர்களுக்கு ஒரே ஒரு பிறப்பு தான் உண்டாயிருந்தது. அதுவும் இணை சேர்க்கையினால் பிறக்கப்பட்டவைகளாய் இருந்தது. இப்பொழுது நமக்கு புதிய பிறப்பு உண்டாயிருக்கிறது. கவனிச்சிங்களா? அங்க பழைய ஏற்பாட்டு காலத்துல ஆதாம் காலத்திலிருந்து இயேசு கிறிஸ்து பிறப்பதற்கு வரைக்கும் அவர்களுக்கு ஒரே ஒரு பிறப்பு தான் இருந்தது. இன சேர்க்கை மூலியமாய் பிறக்கிறதா ஒரே பிறப்பு தான் இருந்தது. ஹல்லேலூயா. ஆனால் இயேசு கிறிஸ்து பிறந்த பிற்பாடு, மரித்து உயிர்த்தெழுந்த பிற்பாடு, சீடர்கள் அவருடைய சீடர்கள் உபதேசத்தை பேசின பிற்பாடு, எப்போ பரிசுத்த வேதாகமம் தேவ ஆவியினால் எழுதப்பட்டு தேவ ஆவியினாலே எழுத முழுமையாய் அதை முத்தரிக்கப்பட்டு அந்த வார்த்தைகள் ஜனங்க கிட்ட இந்த உலகத்துல எப்போது வந்ததோ, அந்த வார்த்தைகள் எல்லாம் எப்போது படிக்க ஆரம்பித்தார்களோ மக்கள் இந்த உலகத்துல முதல் முதல் பிகினிங்ல சொல்ற வந்ததோ, அதற்கு அப்புறமா தான் மறுபடியுமாக இன்றைய காலத்து கிறிஸ்துவின் நிமித்தமாக ஒரு புதிய பிறப்பு இன்றைக்கு வருகிறது. பழைய ஏற்பாட்டு காலத்திலே புதிய பிறப்பு என்பதே கிடையாது. இயேசு கிறிஸ்து வந்து மரித்து உயிர்த்தெழுந்த பிற்பாடுதான் ஒரு மனுஷனுக்கு புதிய பிறப்பு தேவைப்படுகிறது. சரி, அது ஆவிக்குரியதாய் உள்ளது. அதுதானே தெரிந்து கொள்ளப்பட்டவர்களை பிறப்பிக்கிறது. தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் யாரோ அவர்கள்தான் அவர்களை அது முன்குறித்து புதிய பிறப்பிலே கொண்டு வருகிறது. நாம் கிறிஸ்து இயேசுவினாலே தேவனுடைய ஆவியினால் மறுபடியும் பிறந்த புதிய சிருஷ்டியா இருக்கிறோம். ஹல்லேலூயா சொல்வீங்களா? ஹல்லேலூயா. இன்னும் அற்புதமான வார்த்தை பாருங்க. கிறிஸ்து இயேசுவினாலே தேவனுடைய ஆவியினாலே, தேவனுடைய ஆவியினாலே மறுபடியும் பிறந்த புதிய சிருஷ்டியா இருக்கிறோம். தாயின் வயிற்றிலே பிறந்தது ஒரு சிருஷ்டி. தேவனுடைய வார்த்தையினாலே, தேவனுடைய ஆவியினாலே, தேவனுடைய தெரிந்து கொள்வதனாலே, தேவனுடைய முன்குறித்ததினாலே ஒருவன் மறுபடியும் பிறந்த புதிய சிருஷ்டியா இருக்கிறோம். நீங்கள், நான் உங்களை கேட்கிறேன், இன்றைக்கு ஒவ்வொரு கிறிஸ்தவனும் புதிய சிருஷ்டியா இருக்கிறானா?
உங்களை நீங்களே கேட்டுக்கங்க. உங்க மனசாட்சியை நீங்களே கேளுங்க. நான் ஒரு கிறிஸ்தவன் என்று சொன்னால் நான் ஒரு புதிய சிருஷ்டியா இப்பொழுது இருக்கிறேனா? கிறிஸ்துவுக்குள்ளாக நான் புதிய சிருஷ்டி அடைந்து விட்டேனா? ஒரு புதிய பிறப்பு அடைந்து விட்டேனா என்பது குறித்து உங்களே நீங்களே கண்ணாடிக்கு முன்னால நின்று உங்களை நீங்களே கேளுங்க. உங்க வாழ்க்கையை பாருங்க, உங்களுடைய நடக்கையை பாருங்க, உங்களுடைய பேச்சை பாருங்க, நடைமுறை வாழ்க்கையை பாருங்க, உங்களை நீங்களே நிதானித்து பாருங்க. நான் புதிய பிறப்பு கிறிஸ்துவுக்குள் அடைந்து விட்டான் என்பது குறித்து மனசாட்சியை தொட்டு உங்களுக்குள்ளவே நீங்க பேசுங்க, உங்களுக்கு தெரியும். சரி, நீங்கள் இவ்வுலகில் இன சேர்க்கையினால் பிறந்து மாமிசத்தில் இருக்கையிலேயே விண்ணுக்குரிய பிரகாரமாக, பரலோகத்துக்குரிய பிரகாரமாக ஒரு புதிய சிருஷ்டியாகவும் பிறந்தவர்களாயிருக்கிறீர்கள். ஹல்லேலூயா. எவ்வளவு ஒரு அற்புதமான வார்த்தை தேவன் நமக்கு கொடுத்திருக்கிற வார்த்தை பாருங்க. ஒரு புதிய மனிதனை சிருஷ்டிக்கும் தேவனுடைய புதிய படைப்பாக அது இருக்கிறது. புதிய சிருஷ்டி என்பது ஒரு பிறப்புக்கும் ஒரு பிறப்பாகும். மாமிசத்தில் பிறப்பதற்கு பிறப்பு எப்படியோ அவசியமா இருக்கிறதோ அவ்வாறே ஆவிக்குரிய பிறப்பும் இருக்க வேண்டும். நண்பர்களே, அருமையான தேவனுடைய விலையேறப்பெற்ற பிள்ளைகளே, கிறிஸ்துவுக்குள் நாம் வாழும்பொழுது, கிறிஸ்துவை நாம் ஏற்றுக்கொண்ட பிற்பாடு, இயேசு கிறிஸ்துவை உள்ளத்துல தரித்து கொண்ட பிற்பாடு, இன்னைக்கு நிறைய பேர் நினைக்கிறாங்க, நான் ஞானஸ்நானம் எடுத்துட்டேன், பரிசுத்தாவை பெற்றிருக்கிறேன், அந்நிய பாஷைகளை பேசுகிறேன், சபையில ஒரு மூப்பனா இருக்கிறேன், இல்ல சபையில ஒரு அங்கத்தினரா இருக்கிறேன், நான் சபையில ஒரு பெரிய பிரசங்கியா இருக்கிறேன், சபையில நான் தீர்க்க தரிசனம் உரைக்கிறேன், சபையில நான் அந்நிய பாஷை பேசி வியாக்கியானம் உரைக்கிறேன், நான் அநேகருக்கு ஜெபம் செய்தால் அநேகர் சுகமடைகிறார்கள், நான் அபிஷேகம் பெற்றுட்டேன், இப்படியெல்லாம் நிறைய பேர் சொல்லுவாங்க. நான் ஆடுறேன், நான் பாடுறேன், குதிக்கிறேன், நான் பாட்டெல்லாம் எழுதுறேன், நிறைய அற்புதமான பாடல்களை நான் எழுதுறேன், அந்த பாடலை இசையமைத்து அநேகர் அதை ரசிச்சு அந்த பாடல் மூலியமாக சுகம் பெற்றுக் கொண்டு வருகிறார்கள். இப்படியெல்லாம் நிறைய பேர் இந்த உலகத்துல சொல்லுவாங்க. இவைகள் அத்தனையும் புதிய பிறப்பு இல்லவே இல்லை. நன்றாக புரிந்து கொள்ளுங்கள், நன்றா புரிஞ்சுக்குங்க. இதெல்லாம் ஒரு புதிய பிறப்பு இல்லை. புதிய பிறப்பு என்பது என்ன என்பதை நான் உங்களுக்கு காண்பிக்கிறேன். நீங்கள் புதிய பிறப்பு அடைவதற்கு முன்பாக நீங்கள் எல்லாம் மாமிசத்தில் மரணம் அடைய வேண்டும். ஒருவன் ஒருத்தி, சகோதரியோ சகோதரனோ மாமிசத்தில் மரணம் அடையவில்லை என்று சொன்னால், உலகப்பிரமாண ஜீவியத்திலே மரணம் அடையவில்லை என்று சொன்னால், புதிய பிறப்பு ஒரு மனுஷனுக்கோ மனுஷிக்கோ வரவே வராது. இவைகள் இப்ப நான் பேசுறேன்ல, பாடல்கள் எழுதி இசையமைச்சு அநேகர் கொடுக்கறாங்க, அந்நிய பாஷை பேசுறாங்க, சபையில மேலேயும் கீழேயும் குதிச்சு அப்படியே புடவையே விலகி உருள்றது, ஹல்லேலூயா, இப்படிலாம் பாடுறாங்க. மோளத்தை அடிச்சு, டான்ஸ் அடிச்சு, கூத்து அடிச்சு, இப்படிலாம் ஆவியில் நிறைஞ்சு நான் அந்நிய பாஷை பெற்றுட்டேன்னு சொல்லக்கூடியவங்க இப்படிலாம் இருப்பது ஒரு புதிய பிறப்பை நினைக்கிறாங்க. இதெல்லாம் புதிய பிறப்பே இல்லவே இல்லை. ஹல்லேலூயா. இப்ப வாசிக்கிற நீங்க கேளுங்க. உங்களுடைய சுய சிந்தைகளை, உங்களுடைய சுய சிந்தைகள், உலகத்தின் ஆசைகள் எல்லாம் அழிந்து போய் சாவடித்து முற்றிலும் நீங்கி போகும் வரைக்கும். ஹல்லேலூயா. கவனிச்சிங்களா? நல்லா புரிஞ்சுக்கணும். தேவனுடைய விலையேறப்பட்ட அருமை சகோதரியே, அருமை சகோதரனை நல்லா புரிஞ்சுக்குங்க. உங்களுடைய சிந்தைகள், உங்களுடைய சிந்தைகள், உலகத்தின் ஆசைகள், உலகத்தின் ஆசைகள். இன்னைக்கு உலகத்துல மனுஷனுக்கு இன்னைக்கு 90% கிறிஸ்தவர்களுக்கு உலகத்தின் ஆசைகள் தான் இருக்கிறது. ஹல்லேலூயா. உலகத்தின் ஆசை, டிவி, மொபைல், 24 மணி நேரம் மொபைல், கட்சி, சினிமா, சீரியல், இல்ல உலகப்பிரமான காரியங்கள், உலகத்தின் ஆசைகள் என்ன என்ன உலகத்தை ஆசை கொள்வது, இந்த உலகத்தின் ஆசைகள் அழுகி போகும் வரையிலும் அவைகள் எல்லாவற்றையும் நீங்கள் சாகடித்து முற்றிலும் நீங்கி போகும் வரையிலும் நீங்கி போக வேண்டும். அப்போதுதான் புதிய பிறப்பு நிகழ்கிறது. நல்லா புரிஞ்சுக்கோ. இன்னைக்கு கிறிஸ்தவர்கள் அந்நிய பாஷை பேசுறான், வியாக்கியானம் பேசுறான், தீர்க்கதரிசனம் உரைக்கிறான், எல்லாமே செய்யறான், பாடல்கள் எழுதுறான், அற்புதமான இசைகளை வாசிக்கிறான், எல்லாமே செய்கிறார்கள். ஆனால் அவர்கள் உலகத்திலே இருக்கிறார்கள். உதாரணமா ஜான் ஜெபராஜ் எடுத்துக்கோங்க, இல்ல ஒரு சில பாஸ்டர் எடுத்துக்கிறாங்க, அருமையா பிரசங்கிக்கிறாங்க, பேய் பிசாசு ஓடுது. ஜான் ஜெபராஜ் மிக அழகாய் பாடலை பாடி அநேகருக்கு அனுப்புறாரு. ஆனா ஒரு லாட்ஜ்ல போய் ஒரு பெண்ணோட ஒரு பெண்ணோட இருந்தார் என்று நிரூபிக்கப்பட்டது. இன்னொருத்தர் நிர்வாணமா உடலுறவு கொண்டார் என்று நிரூபிக்கப்பட்டது. இவங்கெல்லாம் பாஸ்டரா இருக்கிறாங்க. அப்ப இவங்க என்ன அர்த்தம்? உலகத்தினுடைய சிற்றின்பங்கள், சாத்தானுடைய சிற்றின்பங்களை, சாத்தானுடைய உலக, சாத்தானுடைய உலகம் இது. அந்த உலகத்திலே தான் இவங்க ஜீவிக்கிறாங்க. ஆனா பாருங்க, அற்புதம் நடக்குது, அருமையான பாடல்களை எழுதுறாங்க. ஆனா ஏன் கேட்டாக்கா அவங்க தேவனுடைய வார்த்தையிலே புதிய பிறப்பு அடையாமல் இருக்கிறபடினால்தான் அவர்கள் இப்படி இருக்கிறாங்க. பிராக்டிக்கலா பேசுறேன், உண்மையா பேசுறேன். என்ன தயவு செஞ்சு தப்பா நினைக்காதீங்க, என்ன தயவு செஞ்சு திட்டாதீங்க, வார்த்தையை கவனிங்க. கிறிஸ்தவர்கள் நீங்க சொன்னீங்கன்னா வார்த்தையை மட்டும் நீங்க கவனிங்க. நான் அவரை குறிச்சு தப்பா பேசுறேன், இவரை குறிச்சு தப்பா பேசுறேன் அப்படின்னு நினைக்கிறேன். யாரை குறிச்சு நான் தப்பா பேசல, இவங்கெல்லாம் உதாரணமா முன் வைக்கிறவங்கள. நான் ஜான் ஜெபராஜ் தப்பா பேசுறேன், ஜான் ஜெபராஜ் உண்மையாலுமே எனக்கு பிடிக்கும், ஏன் நல்லா பாடுறாரு. ஆனால் இருந்தாலும் கூட அவங்க முன் உதாரணமா வைக்கிறேன். அவங்க கிறிஸ்தவர்கள் என்று சொல்றாங்க, பாஸ்டர் என்று சொல்றாங்க, ஆனால் தன்னுடைய வாழ்க்கையை ஜீவித்தை பாருங்க.
இன்னைக்கு இப்படிதான் அநேக போதகர்கள் மறைமுகமாக அநேக உலகத்தின் சிற்றின்பங்களில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் இன்றைக்கு. அதை நீங்க புரிஞ்சுக்கோங்க தயவு செஞ்சு. ஹல்லேலூயா. உங்ககிட்ட பணம் கொடு பொருள் கூட கேட்கிறேன், இல்ல லைக் பண்ணு சப்ஸ்கிரைப் பண்ணு நான் பெரிய பணக்காரன் அப்படியே கேட்கிறேன். இல்ல சகோதரனே, நீங்களா உண்மையான கிறிஸ்தவர்களா மாறி தேவனுடைய வார்த்தையில பிறந்து தேவனுடைய சத்தியத்திலே வளர்ந்து இந்த உலகத்துல நீங்கள் கனி கொடுக்கிற பிள்ளைகளாய் மாற வேண்டும். நீங்கள் உண்மையான மணவாட்டிகளாய் மாற வேண்டும். சத்தியங்களை அறிந்து கொள்ள வேண்டும் என்பதுதான் என்னுடைய ஆசை. வேற ஒண்ணுமே இல்லை. புரிஞ்சுக்கோங்க. அவங்கள பத்தி நான் தப்பா பேசுறேன், இவங்களை பத்தி தப்பா பேசுறேன், ஏன்னா நான் ஒரு சுட்டி காய்கிறேன் சும்மா எல்லா வீடியோலையும் அப்படிலாம் சொல்லாதீங்க. நான் அவங்கள தப்பா நான் சொல்லலை, நடைமுறை வாழ்க்கை நடக்கிறது உங்களுக்கு சுட்டி காமிக்கிறேன், அவ்வளவுதான். அவங்க மேல எனக்கு எந்த ஒரு கோபமும் இல்லை. அவங்களும் தேவனுடைய பிள்ளைகள் தான். அவங்களும் ஒரு நாள் முழுமையாய் மனமாறி உண்மையாலுமே கர்த்தருக்கென்று உண்மையாலுமே அவங்க பிரசங்கிச்சு தேவனுடைய வார்த்தைகளை குறித்து சத்தியத்தை சத்தியமாய் பேச வேண்டும் என்பது என்னுடைய ஆசை. புரிஞ்சுங்களா? ஆகவே நீங்கள் உலகத்தின் ஆசைகள் எல்லாம் அழுகி போய் சாவடித்து, இது யார் செய்யறானோ, உலகத்தின் ஆசைகளை சாகடிக்கிறானோ அவன்தான் புதிய பிறப்பு நிகழ்கிறது அவனுக்குள். அதை முதல்ல நீங்க புரிஞ்சுக்குங்க. சரி, உங்களுக்குள் புதியதாய் உயிருடன் செயல்படும் ஏதோ ஒன்று உங்களை முந்தையை விட முற்றிலும் மாறுபாடானவனாக ஆக்குகிறது. முன்னாடி இருந்த வாழ்க்கை ஜீவியத்தை காட்டிலும் நீ புதிய பிறப்பு அடைந்த பிற்பாடு உன்னுடைய வாழ்க்கை எப்படி இது ஒரு புதிய பிறப்பு, அது உங்களை மாற்றி விடுகிறது, உங்களுடைய வாழ்க்கையை, உங்களுடைய ஜீவியத்தை. ஹல்லேலூயா. எவ்வளவு அற்புதம் பாருங்க. புதிய பிறவி வரும்போது அது மரணம் முதலில் நிகழ வேண்டும். பிறகு மனிதர்கள் தங்கள் சிந்தைகளாக சாக விரும்புவதில்லை. புதிய பிறப்பு வரும்போது அது மரணம் முதலில் நிகழ்ந்த பிறகு வரும். மரணம் நிகழ்ந்த பிறகுதான் அது வரும். எப்போ? புதிய பிறப்பு. மரணம் உங்களுக்குள் வரலைன்னு சொன்னாக்கா உலகத்தின் சிற்றின்பங்களிலே நீங்கள் மரிக்க வேண்டும். உங்களுடைய சுய சிந்தையிலிருந்து நீங்கள் மரிக்க வேண்டும். சுய ஆசையிலிருந்து நீங்கள் மரிக்க வேண்டும். நீங்க அப்படி மரிச்சாதான் முதல்ல புதிய பிறப்பு வரும். ஹல்லேலூயா. மனிதர்கள் தங்கள் ஆனால் மனிதர்கள் தங்கள் சிந்தைக்காக சாக விரும்புவதில்லை. பார்த்தீங்களா? இதுதாங்க பிரச்சனை. மனிதர்கள் தங்களுடைய சிந்தைக்காக சாவதற்கு விரும்புவதில்லை. அப்படி நீங்க சாக விரும்பலன்னு சொன்னீங்கன்னாக்கா உங்களுக்கு எப்படி புதிய பிறப்பு கிடைக்கும்? அதை முதல்ல சொல்லுங்க. ஒரு கிறிஸ்தவனா இருப்பார் சொன்னால், ஒரு போதகனா இருப்பார் சொன்னால், தன்னுடைய சுய சிந்தையிலிருந்து அவன் மரித்தால் மட்டும்தான் அவனுக்கு புதிய பிறப்பு கிடைக்கும். இல்லைன்னா கிடைக்காது. அவர்கள் எளிமையான பரிசுத்த ஆவியின் வழி நடத்துதலை விரும்புவதில்லை.
பாத்தீங்களா? இன்னைக்கு கிறிஸ்தவர்கள் சொல்லிக் கொண்டிருக்கிற ஒரு கிறிஸ்தவர்கள் எளிமையான பரிசுத்த ஆவியானுடைய வழி நடத்துதலை விரும்புவதில்லை. நல்லா கவனிச்சுக்கீங்க, உண்மையை நான் உங்ககிட்ட சொல்றேன், நல்லா கவனிச்சுங்க. பரிசுத்த வேதாகமத்திலே இருக்கிற வார்த்தையை குறித்து தான் பல முறை பேசினுக்கிறேன். இதுதாங்க இந்த உலகம் அழிகிற வரைக்கும் இதுதான் குறிச்சு பேசணும். ஒருத்தர் சொல்றாரு என்கிட்ட, பேசுறாரு, என்ன பேசுறாரு கேட்டாக்கா, அரைச்சமாவே அரைக்கிறீங்களா ஐயா அப்படின்னு சொல்றாரு. வேற வழி இல்லை சகோதரா, தேவன் இந்த வார்த்தையை கொடுத்தாரு சொன்னாக்கா இந்த உலகம் அழிகிற வரைக்கும் இதை தான் நான் அரைச்சு இருக்கணும். ஆனா இதுல என்னன்னாக்கா அரைக்கிறதுல வித்தியாசங்கள் இருக்குது. அதை முதல்ல நீங்க புரிஞ்சுக்கணும். எல்லாருமே அரைக்கிற மாதிரி நாங்களாம் அரைக்கிறது இல்ல. தேவனுடைய வெளிப்பாடுகளையும் தேவனுடைய மறைப்பொருளும் குறித்து தான் பேசிக் கொண்டிருக்கிறேன். எவ்வளவு அற்புதமா சொல்லி பாருங்க. அவர்கள் எளிமையான பரிசுத்த ஆவியின் வழி நடத்துதலை விரும்பவில்லை. நான் கேட்கிறேன், வேதவசனம் சொல்லுகிறது, உபாகமம் 22ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம் சொல்லுகிறது, பெண் ஆண்களுடைய புருஷர்னா ஆண்கள். சில பேர் சொல்றாங்க புருஷர்னா, இப்போ என் மனைவி எடுத்துக்கல, என் மனைவிக்கு நான் புருஷன், இந்த புருஷனுடைய என் புருஷன், நான் புருஷன், என்னுடைய பேண்ட் ஷர்ட்டு என் மனைவி அணியக்கூடாது இப்படி நினைக்கிறாங்க. அப்படி கிடையாது. புருஷர்கள் என்பது ஆண்களை குறிக்கிறது. எல்லா ஆண்களையும் புருஷர்கள் என்று சொல்வார்கள். அந்த புருஷனுடைய ஆடைகளை பெண்கள் வந்து பேண்டோ இல்ல டி ஷர்ட்டோ இல்ல சட்டைகளோ ஆண்களுடைய உடைகளை நீங்கள் தரிக்க கூடாது என்று வேத வாக்கியம் கூறுகிறது. இன்னைக்கு எல்லா பெண்களும் பேண்ட் போட்டு டி ஷர்ட் போட்டு ஏதோ தன்னுடைய சரீரங்களை கவர்ச்சியாக காண்பித்துக் கொண்டு வருகிறார்கள். அப்போ அவங்க அந்த அந்த சத்தியத்தை அவங்களால அதை ஏற்றுக்கொள்ள முடியல, அதை விசுவாசிக்க முடியல. ஆனா அவங்க இயேசுவை விசுவாசிக்கிறாங்க, இயேசுவை விசுவாசிக்கிறாங்க, இயேசு கிறிஸ்து சொன்ன உபதேசத்தை விசுவாசிக்கிறதுல. அப்புறம் எப்படி அவங்க விசுவாசி? அப்புறம் எப்படி அவங்க தேவனுடைய பிள்ளையா இருக்க முடியும்? அப்புறம் எப்படி அவங்களுக்கு தேவனுடைய பிள்ளையா இருக்கும்படி அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்கிறது? அவங்க எப்படி மறுபடியும் புதிய பிறப்பு அடைந்திருக்க முடியும்? நல்லா புரிஞ்சுக்கோங்க தயவு செஞ்சு. இயேசு என்ன சொல்றாரு? அப்படி நீங்க உடுத்தக்கூடாது, பெண்கள் உடுத்தக்கூடாதுன்னு வேதம் சொல்லுது. வேதத்தை தான் நான் உங்களுக்கு சுட்டி காமிக்கிறேன், வேதத்துல சுட்டி காமிக்கல. அப்படி பேசுனா நீங்க என் மேல கோவப்படுறீங்க. அப்ப நீங்க எப்படி உங்களுக்கு புதிய பிறப்பு கிடைக்கும்? அதுல நீங்க மரிக்க வேண்டும். உங்களுடைய உடையிலே நீங்கள் மரிக்க வேண்டும், உங்களுடைய ஆடையிலே நீங்கள் மரிக்க வேண்டும். நீங்கள் செய்கிற உங்களுடைய சரீரத்தை நீங்கள் அழகுபடுத்துகிற அந்த காரியத்திலிருந்து நீங்கள் மரிக்க வேண்டும். லிப்ஸ்டிக் போடுவது, மேக்கப் போடுவது, இங்க ஒரு மை போடுவது, தன் சரீரத்தை கவர்ச்சியாக காட்டுவது, அதில நீங்கள் மரிக்க வேண்டும். அப்படி நீங்கள் மரித்தா மட்டும்தான் சகோதரிமார்கள் புதிய பிறப்பு அடைய முடியும். தேவனுடைய வார்த்தையில வர வேண்டும். அதை நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும். வேதம் சொல்லுது, பாவ மன்னிப்பு என்ற இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஞானஸ்நானம் எடுங்கப்பா, அப்போஸ்தலர் 2:30 சொல்லுது அப்படின்னு நான் சொல்றேன். அதை ஏற்றுக்கொள்ள முடியல உங்களால. ஹல்லேலூயா. சத்தியத்திலே நீங்கள் வளர வேண்டும், சத்தியத்தில் பிறக்க வேண்டும். ஓ அப்படியா, வேதம் சொல்லுது. எனக்கு இது இருக்கு, அது மாதிரி யாருமே சொல்லலையா? ஆமா பிரதர், இது காமிக்குது பிரதர். அப்படியே பிரதர் பாஸ்டர்லாம் கொடுக்கல, என்ன காரணம் பிரதர், என்ன ரீசன்? அப்போஸ்தலர் 2:30 சொல்லுது, ஆனா இயேசு அப்படி சொல்லிக்கிறாரு, என்ன ரீசன், இதுக்கும் அதுக்கும் என்ன வித்தியாசம் அப்படி நீங்க ஆராய்ச்சி பண்ணணும், உங்களுக்குள்ள தியானிக்கணும். அப்படி தியானம் பண்ணி ஆராய்ச்சி பண்ணி அப்ப விசுவாசித்து, ஆமா பிரதர் 2:30 தான் கரெக்ட், அப்போஸ்தலர் 2:30 தான் கரெக்ட் பிரதர், நான் மறுபடியும் நான் வந்து ஞானஸ்நானம் எடுக்கிறோம் எடுத்துட்டு மறுபடியும் உலகப்பிரமான காரியத்துல வந்து நீ செத்து போய் மறுபடியும் நீ தேவனுடைய வார்த்தையிலே புதுப்பித்து அந்த வார்த்தைகளை வெளிப்பாடுகளை விசுவாசிக்கும் பொழுது நீங்கள் புதிய பிறப்பு அடைகிறீர்கள். சபையில நான் கூத்தாடுறேன், அந்நிய பாஷை பேசுறேன், இதெல்லாம் புதிய பிறப்பே இல்லை. ஞானஸ்நானம் எடுத்துட்டேன், இதெல்லாம் புதிய பிறப்பே கிடையாது. பாவ மன்னிப்புக்கென்று இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஞானஸ்நானம், இதெல்லாம் புதிய பிறப்பே கிடையாது. தேவனுடைய வெளிப்பாட்டிலே பிறக்க வேண்டும். நான் சொல்றேன், பழைய வீடியோலாம் நிறைய பேசுகிறேன், அடிக்கடி பேசுகிறேன், இப்பதான் கொஞ்சம் வீடியோல பேசல. நீங்கள் ஆதியாகமம் புத்தகத்திலே 3ஆம் அதிகாரத்திலே 1-லிருந்து அப்படியே வாசிக்க போனாக்கா அங்க ஏவாளுக்கும் சர்ப்பம் சொல்லக்கூடிய மிருகம், சர்ப்பம் என்றால் மிருகம், அல்லேலூயா, அந்த மிருகம் சொல்லக்கூடிய அந்த சாத்தானுக்கும் அந்த ஏவாளுக்கும் அவங்க ரெண்டு பேருக்குள்ள பேச்சுவார்த்தை நடந்து அந்த மிருகம் சொல்லக்கூடிய அந்த சாத்தானுடைய ஆவி மிருகத்துக்குள்ள போய் ஏவாளை கற்பழித்ததுனால அவன் காயின் பிறந்தான் என்று பல வீடியோல பேசியிருக்கிற, ஆதாரத்தோடு வசனத்தோடு பேசியிருக்கிற, ஆதார வசனத்தோடு பேசுகிற. இதை யாருமே ஏற்றுக்கொள்ளாம இருக்கிறீங்க, வெறுக்கிறீங்க. உங்களாலே புதிய பிறப்பு அடைய முடியாது. இப்படி ஆழமான சத்தியத்தை நான் சொன்ன பொழுது நீங்கள் அதை ஆராய்ச்சி பண்ணி, நீங்கள் இல்லை எனக்கு ஃபோன் பண்ணியோ இல்லை மெசேஜ்லையோ நீங்க கேட்டீங்கன்னாக்கா இன்னும் உங்களுக்கு டீப்பா உங்களுக்கு சத்திய வேதத்திலிருந்து எடுத்து காமிப்பேன், இது உண்மையா பொய்யான்றது. நிறைய வேதத்திலே பதில் இருக்குது, கேள்வி பதில் எல்லாமே வேதத்தில் இருக்குது. உங்களுடைய போதகர் உங்களுக்கு காண்பிக்கிறாரு, நான் ஒன்றும் பொறுப்பு இல்லை. அதனால இப்படிப்பட்ட ஏவாளை சாத்தான் கற்பழித்தபடினாலே காயின் பிறந்தான் என்று வேதத்திலே மறைப்பொருளா இருக்கிறது. பகிரங்கமா பிரசங்கம் பண்ற, அதுக்கு நீங்க செவி கொடுக்காம இல்லை, நீங்க அந்த சத்தியத்தை தூக்கி அடிக்கிறீங்க. அப்ப நீங்க புதிய பிறப்பு உங்களால அடைய முடியாது. தேவனுடைய வெளிப்பாட்டிலே பிறக்கிறவன் தான் புதிய பிறப்பு அடைய முடியும். அதை முதல்ல நீங்க புரிஞ்சுக்கங்க. சரி, எளிமையான பரிசுத்த ஆவியின் வழி நடத்துதலை விரும்புவதில்லை. பாத்தீங்களா? பரிசுத்த ஆவியானவர்னா உன் சொத்தை குர்ரா, சபைக்கு வந்தா 10 லட்சம் குர்ரா, சபைக்கு வந்தா காணிக்க வந்து நீ இவ்வளவுதான் போடணும், சபைக்கு வந்தா அவ்வளவுதான் போடணும், இவ்வளவு நீ 10,000 ரூபாய் போட்டாக்கா அதுக்கு தகுந்த மாதிரி உன்னை ஆஸ்வதிப்பேன், இல்ல இதுக்கு தகுந்த மாதிரி ஆஸ்வதி, அப்படிலாம் சொல்லலைங்க. அப்படிலாம் சொல்லவே இல்லை. எளிமையான முறையில் தேவனுடைய வார்த்தையை நீங்கள் விசுவாசித்து அவைகளை ஏற்றுக்கொள்ளுங்கள் தான் பரிசுத்த ஆவியானவர் சொல்றாரு. நீங்க அவர்கள் எளிமையான பரிசுத்த ஆவியின் வழிநடத்துதலை விரும்புவதில்லை. இன்னைக்கு உலகப்பிரமான போலி கள்ள போதகர்கள் பேசுகிற வார்த்தை தான் நீங்க ஜனங்க விரும்புறாங்க. தங்கள் சொந்த சிந்தையையே பிடித்துக் கொள்கிறார்கள். பாத்தீங்களா? தங்கள் சொந்த சிந்தையையே பிடித்துக் கொள்கிறார்கள். அவர்கள் சொந்த தன் கற்பனையிலே பேசக்கூடிய உபதேசங்களை பிடித்துக் கொள்கிறார்கள். சொந்த சிந்தை அவர்கள் சொன்னா, இந்த பாஸ்டர் தான் பெரிய பாஸ்டர், ரெவரண்ட், அமெரிக்கால போய் படிச்சாரு, அவர் பெரிய பெரிய பாஸ்டர், அவர் சொல்றதுதான் நிஜமானது. இப்படி அவங்க சொந்த சிந்தையிலே அவர்கள் மரிக்கவில்லை என்று சொன்னால் புதிய பிறப்பு வருவதற்கு வாய்ப்பே இல்லை. நீங்கள் உங்களுடைய சிந்தையை சிந்திக்க முடியாது, அவர் சிந்தையை தான் சிந்திக்க வேண்டும். பாத்தீங்களா? உங்க சிந்தையெல்லாம் வேலைக்கு ஆகாது, அவருடைய தேவனுடைய சிந்தையை தான் நீங்க சிந்திக்க வேண்டும். கிறிஸ்துவுக்குள் இருந்த சிந்தை உங்களுக்குள் இருக்கட்டும். கிறிஸ்துவுக்குள் இருந்த சிந்தை உங்களுக்குள் இருக்கட்டும். கிறிஸ்து தேவனுடைய சிந்தையை சிந்தித்தார். நீங்கள் கிறிஸ்துவின் சிந்தைகளாய் நீங்கள் இருக்க வேண்டும். அல்லேலூயா. கிறிஸ்துவுக்குள் இந்த சிந்தை இருக்க வேண்டும் என்று வேதம் சொல்லுகிறது. ஆமென். அவர் தேவனுடைய சிந்தனைகளை சிந்திக்கிறார். அதுவே தேவனுடைய ஆசீர்வாதங்களையும் தேவனுடைய சத்தியத்தையும் உங்களுக்கு கொடுக்கிறது. அப்ப நம்மள என்ன பண்ணோம்? கிறிஸ்துவுடைய சிந்தையா இருக்க வேண்டும். அப்ப ஆசீர்வாதங்களும் நமக்கு கிடைக்கும். இது உலகத்தின் பார்வையில் உங்களுக்கு குழப்பமாக ஆகும். இப்படிலாம் பேசுனாக்கா உங்களுக்கு உலகத்தின் பார்வையிலே குழப்பமா இருக்கும். என்னடா இது, இந்த சகோதரன் வந்து ஏவாளை சாத்தான் கற்பழித்தது, சர்ப்பம் கற்பழித்தது என்று சொல்றாரு, இதெல்லாம் உண்மையா இதெல்லாம் பொய்யா சொல்லிட்டு உங்களுக்கு குழப்பமா இருக்கும். ஏன்னாக்கா நீங்க சின்ன வயசுல இருந்தே உங்க போதகரு தாய்ப்பால் கொடுத்து கொடுத்து கொடுத்தா வளர்த்துட்டாரு. வெளிப்பாடு இல்லாம வேதத்தின் மேலோட்டமா செய்திகளை சொல்லி உங்களை எல்லாம் வளர்த்துட்டாரு. அதனால உங்களுக்கு மறுபடியும் பிறக்கணும்ன்றது ரொம்ப கஷ்டம். எப்படி இயேசுநாதர் நிக்கோதேமு சொல்லக்கூடிய அந்த ஊழியக்காரர் பேசும்போது அந்த நிக்கோதேமு சொல்லக்கூடிய அந்த வார்த்தையின் வெளிப்பாடுகளை சரியா அறிந்து கொள்ளவில்லை. அதே போலதான் இன்றைக்கு இருக்கிற ஒவ்வொரு போதகர்களும் கிறிஸ்தவர்களும் வார்த்தையின் வெளிப்பாடுகளை சரியா புரிந்து கொள்ளாமல் இருக்கிறார்கள். ஹல்லேலூயா. மறுபிறப்பு ஒருவன் அடைவான் என்று சொன்னால் அவன் தேவனுடைய வார்த்தைகளை புரிந்து கொள்ளுவான். நீங்க மறுபிறப்பு அடையாமல் இருக்கிறபடினால்தான் தேவனுடைய வார்த்தைகளை உங்களாலே அதை புரிந்து கொள்ள முடியாமல் இருக்கிறது. அதுதான் விஷயம். இது உலகத்தின் பார்வையிலே உங்களை குழப்பமாக ஆக்கும். ஆனாலும் அது உங்களுக்கு புதிய ஜீவனை தரும். அல்லேலூயா. பாத்தீங்களா? புதிய ஜீவனை உங்களுக்கு அது கொடுக்கும். உயிர்த்தெழுந்த ஜீவனை தரும். உயிர்த்தெழுந்த ஜீவனை தரும். புதிய சிந்தையை தரும். புதிய மனிதரை தரும். புதிய விசுவாசத்தை தரும். புதிய உண்மையான தேவனுடைய மனுஷராகிய ஊழியக்காரர்களை தேவன் உங்களுக்கு கொடுப்பார். உண்மையான ரியல் விசுவாசம் உள்ள பிள்ளைகளை தேவன் உங்களுக்கு கொடுப்பார். நீங்க எப்போ புதிய பிறப்புல பிறக்கிறீங்களே, உங்களோட வாழ்க்கையே ஒரு புதுசாய் மாறிடும். உலகத்துக்கும் உங்களுக்கும் எந்த ஒரு சம்பந்தமும் இருக்காது. அதுதான் புதிய பிறப்பு.
ஹல்லேலூயா. உங்களை மரணத்திலிருந்து ஜீவனுக்குள் கொண்டு போகும். ஹல்லேலூயா. தேவனுடைய பிள்ளைகளே, உங்களை மரணத்துக்குள் இருந்து ஜீவனுக்குள் கொண்டு போகும். புதிய பிறப்பு நீங்க அடைஞ்சிட்டீங்கனாக்கா உங்களால இன்னைக்கு பேசுற போதகர்கள் பேசுற உபதேசத்தெல்லாம் உங்களால அதை வந்து கேட்கவே முடியாது. உங்களுக்கு வந்து உங்க உடம்புல கஷ்டமா, என்னடா பேசுறாங்க இவங்க, என்ன மெசேஜ் பேசுறாங்க அப்படின்னு நீங்க சொல்வீங்க. புதிய பிறப்பு அடைஞ்சிட்டா. ஏன்னா புதிய பிறப்பு அடைந்தவனுக்கு புதிய செய்திகளையும் புதிய வெளிப்பாடுகளையும் புதிய மறைப்பொருள்களையும் அதுதான் விரும்புவான். புதிய புதிய மனிதர்கள் வருவாங்க, புதிய உலகமாய் தோன்றும் உங்களுக்கு, எல்லாமே உங்களுக்கு புதுசா தெரியும். ஆகவே அருமையான தேவனுடைய விலையேறப்பெற்ற பிள்ளைகளே, இந்த உலகத்திலே கிறிஸ்தவனாய் நாம் வாழ்வோம் என்று சொன்னால் புதிய பிறப்பை அடைய வேண்டும். புதிய பிறப்பு அடைந்தால் மட்டும்தான் நாம் தேவனுடைய ராஜ்யத்துக்குள் போக முடியும். ஆகவே ஒவ்வொரு கிறிஸ்தவ பிள்ளைகளும், ஒவ்வொரு சகோதரியும், ஒவ்வொரு சகோதரனும் புதிய பிறப்பு அடைந்து ஒரு புதிய ஜீவனை பெற்றுக்கொண்டு தேவனுடைய பிள்ளைகளாய் அதிகாரம் பெற்று ஒரு புதிய மனிதனாய் இந்த உலகத்திலே வாழ முயற்சி செய்யுங்கள். God bless you பிரியமானவர்களே. God bless you.